கண்ணீரோட ஒரு பெண் எழுந்து போனாங்களா. நான் இந்த கவிதை ஒரு நாற்பது ஐம்பது முறை இந்த மாதிரி நிறைய வாசிச்சதுனால கண்ணீர் இல்லாமல் வாசிக்க முடிஞ்சது. இல்லைன்னா முதல் நாற்பது ஐம்பது முறையும் இந்த கவிதையை வாசிக்கும் போது கண்ணீரோடு தான் வாசித்தேன். நம்மளுடைய துயரத்தை இறக்கி வைக்கிறதுக்கான மிக பெரிய பரந்த தோள் கவிதையில் இருக்குது அப்படின்னு நான் நினைப்பேன். எவ்வளவு பெரிய துயரம்னாலும் அன்றைக்கு இரவு என்னால் ஒரு கவிதையை வாசிப்பதன் மூலமாகவோ எழுதுகிறதன் மூலமாகவோ அதிலிருந்து வந்துட முடியும்னு நினைப்பேன். ஏன் நவீன கவிதை அகத்தின் இடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய இடத்த நமக்காக வச்சிருக்குது அப்படின்னா, நம்ம கொடுக்கக்கூடிய மனச்சிக்கல்கள், துயரங்கள், வலிகள் எல்லாத்துக்குமான ஒரு வடிகாலாக கவிதையும் இலக்கியமும் புத்தகமும் இருக்குது. அது நல்ல வடிகாலாக. வேறு நிறைய கொண்டாட்டங்கள் இருக்குது, வேறு கலை வடிவங்களும் இருக்குது. அப்படின்னாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வடிவமாக ஒரு தாய்மடி போல கவிதைகள் இருக்குது. அதனால் அதில் நான் என்னுடைய துக்கங்களையும் துயரங்களையும் வலிகளையும் இறக்கி வைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். நண்பர்களே, கலைஞனுக்கு இதுதான் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய பலம். நீங்கள் எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும், எவ்வளவு வலிகளாக இருந்தாலுமே நம்ம அதை இறக்கிறதுக்கு நம்ம நம்ம பக்கத்தில் ஒரு மனிதன் இல்லைன்னாலும் அவ்வளவு பெரிய தாய்மடி போல ஒரு இடத்த நமக்கு கவிதை கொடுக்கும். அதனால தான் ஏதாவது ஒரு கலையின் பக்கம் நீங்கள் உங்களை உங்களை ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குற வாசிக்கிற எழுத்தாளர்கள் எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறோம். ஒரு கவிதையை நான் உங்களுக்கு ஒன்று வாசிக்கணும். இந்த அடுத்த கவிதையை வாசிக்கிறதுக்கு முன்னால் அந்த கவிதை இங்கே ஏன் வாசிக்கிறேன் அப்படின்னா, அந்த கவிதை இங்கே இல்லை, என் நினைவிலிருந்தே அந்த கவிதையை நான் சொல்லிடுறேன். எதையேனும் சார்ந்திரு, சங்கீதம் இங்கீதம் இப்படி எதன் மீதேனும் சாய்ந்திரு, இல்லை என்றால் இந்த உலகம் காணாமல் போய்விடும் அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. நம்ம ஏதாவது ஒன்று நம்பணும். அது அது கலையாக இருந்துட்டால் நமக்கு இன்னும் ரொம்ப முக்கியமான பலமாக இருக்கும். இங்கே நிறைய பெண்கள் தான் இருக்கீங்கன்றதுனால நம்புங்க, நீங்கள் வாசிக்கிற புத்தகங்கள், நீங்கள் எழுதுகிற எழுத்து நிச்சயமாக உங்களுக்கு பின்னால் நிறைய இடங்களில் உங்களுடைய இருட்டான பாதைகளில் ஒரு சின்ன வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு விளக்காக உங்கள் கூடவே அது வரும். அதனால தான் நம்ம தொடர்ந்து வாசிங்க, எழுதுங்க அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு அப்படி தான் எழுத்தும் வாசிப்பும் இருக்குது. எவ்வளவு இடர்பாடான சூழல்லையும் அது எனக்கு ஒரு கை கொடுத்து காப்பாற்றுகிற ஒன்றாக தான் அது இருக்குது. இப்போ நான் ஒரு பெரிய கவிதை வாசித்தேன்ல, என்னுடைய துயரத்தை இறக்கி வச்ச ஒரு கவிதை, என் அப்பாவை நான் ஒரு ஒரு கவிதையில் வைக்கணும் அப்படின்றதுக்காக வச்ச கவிதை. அம்மாவை ஒருத்தர் இந்த மாதிரி கவிதையில் எழுதியிருந்தார். வெறும் மூன்று வரி தான் அந்த அந்த கவிதை. அவர் சொல்ல வந்தது அது அது கவிதை தான் அது. அவர் வந்துட்டு அது அப்பாவுடைய மொத்த வாழ்க்கையை நான் சொல்லணும்னு நினச்சேன் இல்லையா. இந்த கவிதையை கேட்குறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வளர்த்திருப்பாருன்னு. இதில் இருக்கிற ஒரு வரி கூட பொய் இல்லை, எல்லாமே உண்மைதான். அவர் எங்களுக்காக என்ன பண்ணாரோ அதை தான் நான் கவிதையாக எழுதினேன். அந்த மூன்று வரி கவிதையை நான் வாசிக்கிறேன். ஐயப்ப மாதவன் அவர்களுடைய ஒரு கவிதை. அஸ்தியை கடலில் கரைத்து விட்டேன், இனி கடல்தான் என் அம்மா.
இப்போ நான் நானும் அஸ்தி கரி கரைக்கிறத பற்றி தான் எழுதியிருந்தேன். அதில் ஒரு மொத்த வாழ்க்கையும் சொல்ல வேண்டிய தேவை இருந்தது. இவர் சொல்ல வேண்டியது வந்துட்டு அவங்க அம்மா இல்லைங்கிறத மட்டும் சொன்னால் போதும். அம்மா இல்லை, அம்மாவோட அஸ்தியை கடலில் கரைச்சிட்டேன், அப்போ அம்மா அந்த கடல் முழுக்க நிறைஞ்சிருக்கா இல்லையா சாம்பலா, இனி கடல் தான் என் அம்மா அப்படின்னு சொல்கிறார். நம்மளுடைய தேர்வு மிக நீண்ட கவிதையாக இருந்தாலும் சரி, மூன்று வரிகளுக்குள் எழுதுறதா இருந்தாலும் சரி, அதை அந்த கவிதையை முடிவு பண்ணிக்கும். நீங்கள் என்ன எழுதணும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களையும் அறியாமல் நீங்கள் அந்த கவிதைக்குள்ளே வந்துடணும். இனி அடுத்ததாக நம்ம பேச போகிறது, இப்போ கவி சில கவிதைகள் வாசிச்சோம் இல்லையா, அடுத்ததாக கவிதையில் எப்படி எடிட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேசுவோம். ஒரு கவிதை எழுதிட்டாலே அது கவிதை ஆயிருமா, அல்லது அதில் திருத்தங்கள் முக்கியமா அப்படிங்கிறத பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் இடைவெளி விட்டுட்டு பேசுவோமா? அந்த ஐந்து நிமிட இடைவெளியில் நீங்கள் பிரேக் ஏதாவது போயிட்டு வர்றதுனாலும் போகலாம், உங்கள் ஆசிரியருடைய அனுமதியோட, இல்லை வேறு ஏதாவது உரையாடுறதுனாலும் உரையாடலாம்.
போலவே பார்க்கிறாயே.
என்னுடைய கைகளைத்தான் வேறு யாருடைய கைகளைப் போல பார்க்கிறேன், என்னுடையதை என்னுடையதாக பார்ப்பதில் என்ன இருக்கிறது? ஒவ்வொரு கவிஞனுக்கும் தேவையான ஒரு செய்தி இந்த கவிதையில் இருக்கு. உன்னுடைய கைகள் தானே வேறு யாருடைய கைகளோ போல் பார்க்கிறாயே என்றான். என்னுடைய கைகளைத்தான் வேறு யாருடைய கைகளையோ போல பார்க்கிறேன், என்னுடையதை என்னுடையதாக பார்ப்பதில் என்ன இருக்கிறது? இந்த கை நம்ம கைதானே அப்படின்னு நினச்சிட்டோன்னா அதில் அதில் நமக்கு படைப்பூக்கமே இருக்காது. நம்ம பக்கத்தில் இருக்கிற செடி தானே, அதில் எப்படி அழகான மலர் பூக்கும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் நம்ம வீட்டிலேயே இருக்கிற செடி கூட நம்ம பார்க்காத அழகான பூக்களை பூத்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத அந்த ரசனை நமக்குள்ளே வந்தால் தான் நமக்கு தெரியும். நம்ம வீட்டில் தான் ஒரு பொருள் இருக்கும், யாருமே அதை பயன்படுத்த மாட்டோம், யாருமே அதை ரசிக்க மாட்டோம். எங்கிருந்தோ ஏதோ வர்ற ஒரு குழந்தை அந்த பொருளை பார்த்து வியக்கும், அழகாக இருக்குன்னு ரசிக்கும். கவிஞன் அந்த குழந்தையை போல தான் இருக்கணும். நம்ம பார்க்குற எல்லா பொருளும் நமக்கு புதுசு தான், நம்ம பார்க்குற எல்லா பொருளும் நமக்கு அழகு தான். அப்படி ஒரு மனநிலை தான் கவிதையோட மனநிலைக்கு தேவை. இப்போ நம்ம இந்த அமர்வில் கவிஞர் சோலை மாயவன் உங்கள் முன்னால் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் பேசுவார். அவர் ஒரு நான்கு கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கார். அவருடைய நிறைய கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடித்த கவிதைகளாக இருக்குது அப்படின்னாலும் ஒரு கவிதையை சொல்லி தான் அவர் எப்பயுமே அறிமுகப்படுத்துவோம். ஏன்னா அந்த மூன்று வரி போதும் அவர் மிகச்சிறந்த கவிஞர் அப்படிங்கிறதுக்கு. அவருடைய கவிதை ஒன்று, தேயிலை நிழலில் உறங்குகிறது வனம் இழந்த சிறுத்தை. தேயிலை நிழலில் உறங்குகிறது வனம் இழந்த சிறுத்தை. இந்த மூன்று வரி, இந்த மூன்று வரியிலிருந்து உங்களால் என்ன புரிஞ்சுக்க முடியுது? யாராவது சொல்லுங்களேன்.
காடெல்லாம் அழிஞ்சிட்டு
யாராவது ஒருத்தர், எல்லாரும் ஒன்று தான் சொல்றீங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். நீங்க சொல்லுங்க. உங்க பேரு?
காடு சுவர்ணா சுவர்ணா
ஸ்வர்ணா. ஆ, சுவர்ணா.
காடு அழிஞ்சிருச்சு, காடெல்லாம் அழிச்சு மனிதர்கள் அழிச்சிருச்சு. அப்ப அந்த தேயிலையினோட நிழல்ல வந்துட்டு அந்த சிறுத்தை மற்ற விலங்குகளும் அதை அதன் அடியில வந்துட்டு.
சிறப்பு இல்லையா? வேற யாருக்காவது வேற ஏதாவது தோணுதா? இதை ஒட்டி வேற ஏதாவது சொல்லணும்னு தோணுதா? ஏதாவது உணர்றீங்களா? தேயிலை நிழலில் சொல்லுங்க.
அதாவது பொருளாதார லாபத்துக்காக மரங்களை எல்லாம் வெட்டிட்டு அங்க வந்துட்டு அவங்க வியாபார நோக்கத்துக்காக தேயிலைகளை விதைக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கிற சிறுத்தைகளுக்கு இடம் இல்லாததுனால அது அதுக்கடியில வசிக்க வைக்கிறாங்க.
ரொம்ப அழகான கருத்து. அதே கருத்து தான், அது இன்னும் கொஞ்சம் அதிகமான செய்தியோட சொல்றாங்க. வேற ஏதாவது சொல்லணுமா? யாராவது பேசணுமா இதுல? சொல்லுங்க.
மனிதர்கள் வனத்தை வந்துட்டு அவங்களோட வச வசப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த மனிதர்கள் வாழக்கூடிய இடத்தையும் அந்த வ வனத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள் வசப்படுத்தும் அப்படிங்கிறதும்.
சரி, இப்போ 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 நம்ம சமகால பிரச்சனைக்கு அவங்க வந்துட்டாங்க. யானைகள் ஊருக்குள்ள வந்துருச்சு, விலங்குகள் வனவிலங்குகள் ஊருக்குள்ள வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கெல்லாம் பின்னணியில இந்த கவிதை பேசுது. தேயிலை நிழலில் உறங்குகிறது வனமழிந்த சிறுத்தைங்கிற மூணு வரிகளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்கு. ஏன்னா நம்ம மலை காடுகளை, மலையை எப்பவுமே நம்ம அழிக்க மாட்டோம். மலையை வந்துட்டு நம்ம குறிஞ்சி நிலம்னு சொல்லுவோம். அதில் அங்கே மலைக்காடுகள் இருக்குது. அந்த மலைக்காடுகளில் வருடத்தில் ஒரு முறை பெய்கிற மழையை அங்கே இருக்கக்கூடிய சமவெளியில் தேக்கி வச்சுக்கிற தன்மை இயற்கைக்கு இருக்குது. தேக்கி வச்சுட்டு தான் சின்ன சின்ன ஓடைகளாக அருவிகளாக நிலத்துக்கு நீர் அனுப்பிட்டே இருக்கும். எப்பன்னா ஒரு முறை மழை பெஞ்சா போதும், வருடம் முழுக்க நீர் வந்துட்டே இருக்கும். அப்படி தான் நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய நதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகிற நதிகளில் தான் நம்ம இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனுடைய கரைகளில் தான் நம்ம நாகரிகம் தோன்றுச்சு. நம்ம சங்ககால மனிதர்கள் என்னென்னா மற்ற நிலங்களில் என்ன வேலை செஞ்சாலும் குறிஞ்சி நிலத்தில் மட்டும் கை வைக்க மாட்டாங்க. குறிஞ்சி நிலத்தை விவசாயத்துக்கு கூட அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. அங்கே என்ன கிடைக்குதோ அதை பயன்படுத்தி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தேயிலைங்கிறது நம்ம கலாச்சாரத்திலேயே இல்லாத ஒரு பொருள். தேயிலைங்கிறது நம்ம நிலத்துக்கே சொந்தம் இல்லாத ஒரு தாவரம். தேயிலையெல்லாம் மற்ற நாடுகள்லேருந்து ஆங்கிலேயர்கள் உட்பட நம்ம நாட்டுக்கு வரும்போது அவங்க தேயிலை பயிரிடுறதுக்கு இங்கே மலை, இந்த மலைகள்லாம் வசதியாக இருக்குன்னு இங்கே இருக்கக்கூடிய மலை காடுகளை மரங்களை எல்லாத்தையும் அழிச்சிட்டு தேயிலைங்கிற அந்த மரத்தை செடியை நடுறாங்க. அது ஒரு மிகப்பெரிய வியாபார பொருள் ஆகுது. நமக்கு தேயிலை தேநீர் குடிக்கிற பழக்கமே அப்போது இல்லை. நம்மக்கிட்ட இருந்ததெல்லாம் பானகம் தான். காலையில் எந்திரிச்சதையுமே கஞ்சியோ பானகமோ பழைய சோத்தில் ஊற்ற ஊற்றி வச்ச தண்ணி அதை அதை குடிச்சிக்கிற ஆட்களாக தான் நம்ம இருந்தோம். அது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இவன் வந்தான், தேயிலைன்னு ஒன்று கொண்டு வந்தான், தேநீர்னு ஒன்று நம்ம மக்களுக்கு தந்தான். நமக்கு அது பிடிக்கலை, அதை எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்க ஆரம்பித்தான். ஊர் நடுவில் ஒரு பானை நிறைய டீ போட்டு காலையில் வச்சு காலையில் இதை குடிங்க, இது உற்சாக பானம். இப்போ நமக்கு கொக்கோ கோலாவுக்கும் பெப்சிக்கும் விளம்பரப்படுத்தி படுத்தி எப்படி நம்ம அந்த விளம்பரத்தின் வழியாக அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாக நமக்கு மாறி அது அதுக்கு ஒரு அடிமை ஆகிட்டோம் இல்லையா? அது முழுக்க முழுக்க விஷம் தானே.
அதை குடிக்கிறவங்களா நம்ம இப்போ மாறிட்டோம். நம்ம அதை குடித்தா அது ஒரு ஒரு எண்பது தொண்ணூறுகளில் கொக்கோ கோலா குடிக்கிறது, பெப்சி குடிக்கிறது ஒரு ஸ்டைல் ஸ்டைலாக ஸ்டேட்டஸ் சிம்பிளாக இருந்த நினச்சவங்கெல்லாம் கூட இருக்காங்க. அப்படி அந்த விளம்பரங்களுடைய தாக்கம் தான். அப்படி விளம்பரப்படுத்தி அவங்க தேநீரை எல்லாருக்கும் இலவசமாக கொடுத்து கொடுத்து தினம் இலவசமாக கொடுத்தா என்ன, தேநீருங்கிறதே உங்களுக்கு தெரியும், டேனின் இருக்குது, ஒரு அது ஒரு போதை தான் அது. அப்புறம் தினமும் குடிக்கிறவங்களாம் மாறிடுவோம் தேநீர். அப்புறம் அதுக்கு ஒரு விலை வச்சு விற்க ஆரம்பித்தாங்க, நமக்கு வந்தது. இதனால காடுகள் அழிச்சாங்க, காடுகள் மலை காடுகள் அழிச்சாங்க, மலையில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கெல்லாம் இடமில்லாமல் போச்சு. அதனால அந்த தேயிலை நிழலில் அந்த சிறுத்தை இடமில்லாமல், நீர் இல்லாமல், வாழ்விடம் இல்லாமல் படுத்திருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு கவிதை. இந்த மூன்று வரியில் எவ்வளவு வரலாறு இருக்குது. அவ்வளோ அழகான கவிதையை எழுதின கவிஞர் சோலை மாயவன் இப்போ உங்கள் முன்னால் ஒரு பத்து நிமிடம் பேசுவார். வந்துருச்சு எல்லா செய்திகளும். எங்கேயோ உலகத்தில் ஒரு மூலையில் மத்திய கிழக்கில் இப்போ அவ்வளவு போர் நடந்துட்டு இருக்கு. அந்த போரை பற்றின செய்தி அந்த ஊருக்காரனுக்கு தெரியுதோ இல்லையோ, நமக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. எந்த ஒரு இடத்துல இப்போ போர் நடந்துட்டு இருக்கு, யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு. உலகத்தின் ஏதோ ஒரு மூ மூலையில் யாரோ ஒரு ரீல் பண்ணி போட்டால் அது நமக்கு இன்றைக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லா செய்தியும் வந்துருச்சு. அவனுக்கு நம்ம புதுசாக என்ன சொல்லி தரப்போம்? அப்போது நாம் கற்றுக்கொள்பவர்களாக இருக்க வேண்டும் முதல்ல. அப்போ தான் சரியாக கற்பிக்க முடியும். அது ரொம்ப முக்கியம். ஆசிரியர்களாக இருக்கிறவங்க தொடர்ந்து கற்றுக்கொண்டே, நம்ம ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், நம்ம நம்ம ஆசிரியர்கள் என்னன்னா படிச்சிட்டோம், வேலை கிடைச்சிருச்சு, அவ்வளோதான், புத்தகங்கள் இனி நமக்கு வேணாம், பாட புத்தகத்தை எடு, நாளைக்கு என்ன கிளாஸ் எடுக்கணும் அதில் அதில் ஃபஸ்ட் லெசனில் ஃபஸ்ட்டு செஷனை மட்டும் எடுத்துகிட்டு படிச்சுட்டு வந்து ஒப்பிச்சுட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. அந்த ஆசிரியர்கள் மாணவர்களுடைய வாழ்க்கையில் மனதில் நிற்க மாட்டாங்க, மாணவர்களுடைய முன்னேற்றத்தில் முக்கியமான பங்கை வகிக்க மாட்டாங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஆசிரியர்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, எனக்கு இருக்காங்க. அப்படி உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். யாராவது ஒருத்தர். தேவி பாலா, நீங்களே ஆரம்பிங்க. உங்களுக்கு பிடித்த ஆசிரியர்னு யார் சொல்லுவீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆசிரியர் அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அது ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டு ஆசிரியர் தான் நான் சொல்லுவேன். ஒன்று யூபி ஏழாம் ஆறாம் வகுப்பு படிக்கிறப்போ ப படிப்பிச்ச தங்கராஜ் சார் அப்படிங்கிற ஒரு சார். ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவர் பாடத்திட்டம் சார்ந்து எதுவுமே சொ சொல்லிக் கொடுத்ததுல எனக்கு எதுவுமே ஞாபகமே இல்லை, சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஆனால் அவர் எனக்கு நாடகத்தில் நீ இப்படி நடிக்கணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடுத்தது என் வாழ்நாள் முழுக்க என் அறுபது வயசு ஆனாலும் நான் மறக்காமல் அந்த நாடகத்தில் நடித்த அந்த ஒரு ஃபீலிங் ஞாபகம் இருக்குது. ரெண்டாவது ஆசிரியர் சுரேஷ் சாருங்கிற ஒரு சார். அவர் ஏன் அவர் முக்கியத்துவம் பெறார் அப்படின்னா, முதல் விஷயம் அதே சொன்னதான், அவர் பாடம் எடுத்ததுல எந்த ஒரு டீச்சரும் பாடம் எடுத்தது எனக்கு இப்போ வரைக்கும் ஞாபகமே இல்லை. அதுதான் உண்மை. ஏதோ அறிவு கிடைச்சிருக்குது, அடிப்படை அறிவு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது, அடிப்படை அறிவு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதாவது இப்போ நான் வாழ்கிறேன், இந்த நேரத்தில் எனக்கு இந்த எழுத்து தெரியணும், இந்த நேரத்தில் ஒரு புத்தகத்தை படிக்கிற அதை புரிஞ்சுக்கணும், அதுக்கு மட்டும்தான் அந்த டென்த் வரைக்கும் இருக்கிற அந்த படிப்பு இப்போ வரைக்கும் எனக்கு மேலும் மேலும் படிக்கிற காத்திருக்குதே தவிர. ஆனால் சுரேஷ் சார் அப்படிங்கிறப்ப அவரோட ஸ்பெஷல் என்னன்னா, வருவார், பேச ஆரம்பிச்சாருன்னா பாடம் சம்பந்தமாக இருக்கிறது வெறும் முப்பது சதவீதத்துலேருந்து நாற்பது சதவீதம் தாண்டாது தாண்டாது. படம், புதிய திரைப்படங்கள், அந்த வெளிநாட்டு சார்ந்த படங்கள், ஆஸ்கர் வாங்கின படங்கள். அப்புறம் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார், எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு தெரியுமா தெலுங்கு சினிமாவை எப்படி அழைப்பாங்கன்னு? நான் உடனே கை தூக்கி சார் டோலிவுட் அப்படிம்பாங்க. உங்களுக்கு தெரியுமா? அவர் அவர் கேட்குறாரு, யாருக்கும் தெரியாதுன்னு அவர் நினச்சிருக்கிறார். ஏன்னா அந்த கிளாஸில் எட்டாம் வகுப்புல யாருக்குமே தெரியாது அதை பற்றி. கன்னட கன்னட படத்தோட இண்டஸ்ட்ரி என்னன்னு அழைப்பாங்கன்னு தெரியுமா? சாண்டில்வுட்னு அழைப்பாங்க சார் அப்படின்னு. அப்படியா? சரி, நம்ம தமிழ் படம் சார் கோலிவுட் சார், மலையாள படம் மாலிவுட் சார், அப்போ ஹிந்தி படம் பாலிவுட் சார். இப்போ சொன்னது எனக்கு மறக்க முடியாது. அப்போ அவர் சொல்லப்போ சார் எப்படி சார் நான் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? ஏன்னா அவர் யாருக்குமே தெரியல, எனக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருச்சு அப்போ அந்த வயசுல. அப்போ உடனே அவர் வந்துட்டு என்ன, நீ நிறைய படம் பார்க்குறேன்னு தெரியுது எனக்கு அப்படின்னு. ஆனால் நான் படம் பார்த்து வரல, ஒரு ஒரு மியூசிக் சேனலில் எல்லா மொழி பாடல்களும் வர அந்த மியூசிக் சேனலில் கீழே சாண்டில்வுட்னு போட்டுட்டு அந்த கன்னட நடிகர்களோட பெயர்களை போட்டுட்டு ஒரு நியூஸ் வரும், மாலிவுட்னு போட்டுட்டு ஒரு நியூஸ் வரும். அதை பார்த்துட்டு தான் நான் சொன்னேன். ஆனால் அவர் என்னை பெருசாக நினச்சிட்டார் அந்த நேரத்தில். ஆனால் எனக்கு இப்போவும் மறக்க முடியாது. ஏன்னா மற்ற விஷயங்களை பேசும் ஆசிரியர்கள் மட்டும்தான் நமக்கு பிடிக்கிறதோ தவிர பாடத்தை பற்றிய பேசிய ஆசிரியர்கள் அதை எவ்வளோ தூரத்தில் சுவாரஸ்யமாக எடுக்கிறாங்களோங்கிறத தவிர வேற எதுவுமே இல்லை.
இவங்க சொன்ன விஷயம் ரொம்ப முக்கியமான கருத்து. வேற யாருக்காவது தங்களுடைய ஆசிரியரை பற்றி சொல்லணுமா? சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச டீச்சர் வந்து எங்கள் கிளாஸ் டீச்சரும் இவிஎஸ் டீச்சரும். இவிஎஸ் டீச்சர் அமுதா மிஸ்.
கிளாஸ் டீச்சர் பேர் சொல்லு.
அமுதா மிஸ். எதனால பிடிக்கும் அவங்கள உனக்கு?
அவங்க எனக்கு சொல் ஏதாச்சும் கரெக்டாக பண்ணால் அவங்களுக்கு எனக்கு பாயிண்ட்ஸ் தருவாங்க, ஸ்டார் ஸ்டிக்கர்.
ஸ்டார்ஸ் தருவாங்க, அதனால பிடிக்குமா? ஓகே,
டீச்சர் வந்து ஏதாச்சும் கரெக்டாக பண்ணால் போக்கிமான் கார்டு தருவாங்க, அப்புறம் ஸ்டார் தருவாங்க.
அப்ரிஷியேட் பண்ணுவாங்க உன்னை இல்லை? சரி, வேற யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன் அவங்க உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியரை பற்றி. நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு டுவெல்த் படிக்கும்போது வந்து சன்னல் எக்கான் மேம், எக்கனாமிக்ஸ் எக்கனாமிக்ஸ் என்ன நாங்கள் படித்தது எல்லாம் டென்த் வரைக்கும் ஸ்டேட் போர்டு தான் படித்தேன். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் லெவன்த் டுவெல்த் கோர்ஸ் எல்லாமே பிஸ்னஸ் மேக்ஸ் எடுத்திருந்தோம். அது அப்படியே போகிறப்போ வேறு மாதிரி இருந்தது. காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்ட்ஸுக்கு வரும்போது அங்கே போய் வேறையா இருந்துச்சு. அப்போ எல்லாரும் சொன்னாங்க எக்கனாமிக்ஸ் வந்து ரொம்பவுமே டஃப்பாக இருக்கும், படிக்கிறதுக்கு எல்லாமே சிரமம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த மேம் வந்து டெய்லி நடக்கிற விஷயத்த வந்து டெய்லி வந்து ஒவ்வொரு குவிஸ் வந்து சொல்லுவாங்க. அன்றாடம் நடக்கிற ஒவ்வொரு தகவல் வந்து டெய்லியும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. போரே அடிக்காது. நார்மலாக அன்றாடம் நடக்கிற ஒவ்வொரு தகவல்கள் அந்த லெசனுக்கு ரிலேட்டடாக வந்து அந்த டாபிக் வந்து எப்படி ஆக்டிவிட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நடத்துவாங்க. அது வந்து ரொம்பவுமே வந்து காமர்ஸ் கிளாஸ்னு உண்மையை சொன்னால் எல்லாருமே விரும்புவோம். எக்கனாமிக்ஸ் கிளாஸ் வந்து அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக அந்த டாபிக் வந்து அவங்க மனப்பாடம் பண்ண வைக்க மாட்டாங்க. நார்மல் கண்டென்ட்டில் நார்மலாக நடக்கிற ஒரு விஷயத்தை வச்சு அந்த டாபிக் முடிச்சிருவாங்க. இப்போவுமே டிமாண்ட் அண்ட் சப்ளைங்கிற அந்த ஒரு டாபிக் இப்போ வரைக்கும் ஞாபகம் சார். கரெக்டாக நாங்கள் இருந்த டைமில் வந்து அந்த டைரி மில்க் வந்து ரொம்பவுமே நாங்கள் காஸ்ட் ப்ளஸ் ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் படித்தோம். அந்த ஒரு எக்ஸாம்பிள் நார்மல் ஒன்றுமே இல்லை, சாக்லேட் தான். அந்த சாக்லேட் வச்சு டிமாண்ட் அண்ட் சப்ளை எப்படி இதாகுது, அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சிம்பிள் ஒரு கண்டென்ட் வச்சு ரொம்பவுமே வந்து இது பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த டீச்சர் இப்போவுமே வந்து எப்பவுமே லைஃப் லாங் வந்து மறக்க முடியாத அந்த ஒரு
இப்போ மூணு பேர் தான் பேசினாங்க. இவங்க மெல்லின மாயாவுடைய ஆசிரியர் ஏன் அவங்களுக்கு பிடிக்குது சின்ன வயசில் அப்படின்னா, அவங்க இது எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணுறவங்களா இருக்காங்க. சின்ன விஷயத்தை செஞ்சாலும் ஒரு ஸ்டார் போடுறது, ஒரு பரிசு கொடுக்கறது, அப்ரிஷியேட் பண்ணுறவங்க. அவங்க நல்லா பாடம் நடத்துகிறாங்கன்னு அவங்களுக்கு ஒரு இது இல்லை. தேவிபாலாவுடைய ஆசிரியரும் அவங்க பாடம் நடத்துனாங்க தான், பாடத்தை தாண்டி அவங்க என்னவெல்லாம் இவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்களோ அது அதனால தான் இவங்க இப்போவும் நிற்கிறாங்க. அவங்களுடைய ஆசிரியர் அப்படி தான், பாடத்தை எப்படி சிறப்பான முறையில் வித்தியாசமான முறையில் நடத்துனாங்க, அதனால தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. நண்பர்களை நம்புங்க, பாடம் நடத்துறதுங்கிறது ஒரு வேலை, அரசாங்கம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது. நான் இப்போது இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், இன்ஜினியரிங் முடித்தேன். இன்ஜினியரிங் ஒரு நாலு வருஷம், டிப்ளமோ முடித்தேன் மூணு வருஷம், அதுக்கு முன்னால் ஒரு பத்து வருஷம் பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கேன். எனக்கு உனக்கு பிடித்த ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் ஏழாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு தமிழாசிரியர்களை தான் சொல்லுவேன். நான் இன்ஜினியரிங் வரைக்கும் படித்த ஆசிரியர்கள் பேர் கூட சில இப்போ இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை. நல்லா தான் பாடம் நடத்தினாங்க, நான் மதிப்பெண் வாங்குறதுக்கும் அவங்க ஒரு காரணமாக இருந்தாங்க. ஆனால் உனக்கு பிடிச்ச ஆசிரியர்னு கேட்டால் உடனே எனக்கு அவங்க ஞாபகத்தில் வராது. பொதுவாகவே ஒன்று இருக்குது, பள்ளி படிப்பு வரைக்கும் நமக்கு யார் கற்றுக் கொடுக்குறாங்களோ அவர்களை நம்ம நிறைய வாழ்நாள் முழுக்க நினச்சிருப்போம். காரணம் அவங்க அவங்க நம்மளை ஹேண்டில் பண்ணுற விதம். ஆனால் அது மட்டுமே இல்லை, என்னுடைய ஏழாம் வகுப்பு ஆசிரியரையும் ஒன்பதாம் வகுப்பு தமிழாசிரியரும் ஏன் பிடிக்கும் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு காலகட்டம் தான் நான் கவிதைகள் எழுதுகிற காலகட்டம். அப்போ தான் எழுத ஆரம்பிக்கிறேன். அந்த கவிதைகளை அவர் நான் தனியாக உட்காந்து எழுதுறதும் புத்தகம் படிக்கிறதெல்லாம் அவர் அப்ரிஷியேட் பண்ணார். அவர் அவர் கூப்பிட்டு என்ன படிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், நான் ஒரு கதை புத்தகம் ஈசாப் நீதி கதைகள் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ பிரேக்கில் எல்லோரும் விளையாண்டுருப்பாங்க அல்லது எங்கேயாவது போயிடுவாங்க வீட்டுக்கு. நான் அங்கே அந்த தூணுக்கு பின்னால் உட்காந்து நூலகத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்த புத்தகத்தை படிப்பேன். அவர் அதை கவனித்து கூப்பிட்டு, இந்த நூலகத்தில் இந்த புத்தகம் இருக்குது, அதை கேட்டு வாங்கி படி அப்படின்பார். எல்லாருக்கிட்டையும் அதை சொல்லுவார், புத்தகம் படிச்சுட்டு இருக்கான் பூபாலன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறமா அவருக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் நல்ல பையன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு என்னை தனியாக கவனிக்க ஆரம்பித்தார். சில நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுக்குறவராக இருந்தார். அவர் ஒரு முன்மாதிரியாக இருந்தார். ஒரு பள்ளியில் ஒரு சின்ன பிரச்சனை, அவ அதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மாணவர்கள் காரணம்ன்ட்டு என்னையும் இன்னொரு மாணவனையும் முட்டி போட வச்சுட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வெயிலில் முட்டி போ போட்டிருக்கோம். அவர் வந்தார். வந்து நீ என்னாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனைங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு. நீ தப்பு பண்ணியானார். இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நேராக தலைமை ஆசிரியர் போயிட்டு, பூபாலன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், நீங்கள் அந்த மாணவனை தான் விசாரிக்கணும், அவனை உடனே க வகுப்புக்கு அனுப்புங்க அப்படின்ட்டார்.
அவர் எவ்வளவு என்னைய நம்பி இருக்காருன்னு பாருங்க. அதுதான் உண்மையாகவும் இருந்தது, அந்த நம்பிக்கை தான் உண்மையாகவும் இருந்தது. உடனே தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு அந்த மாணவனை கண்டிச்சுட்டு என்னை வகுப்புக்கு அனுப்புனாங்க. அதனால என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை, அப்புறம் என்னுடைய வாசிப்புக்கு அவர் அவருடைய வாசிப்பின் வழியாக பதில் சொன்னது. ரெண்டாவது ஒன்பதாம் வகுப்பில் காலாண்டு தேர்வில் ஒரு கேள்வி தமிழ் பாடத்திட்டத்தில், ஆறு தன் வரலாறு கூறுதல் அல்லது வரதட்சணை பற்றிய ஒரு கவிதை. ஆறு தன் வரலாறு கூறுதல் கட்டுரை நான் மூணு பக்கத்துக்கு எழுதணும். வரதட்சணை கொடுமையை பற்றி ஒரு கவிதை பதினஞ்சு வரியில் எழுதணும், பதினஞ்சு மதிப்பெண் ரெண்டுக்கும். மூணு பக்கத்துக்கு கட்டுரை எழுதுறதை விட கவிதை நமக்கு எழுத தெரியுமில்லன்னு அந்த கவிதை எழுதின வரதட்சணை கொடுமையை பற்றி. அந்த ஆசிரியர் யாருன்னு கேட்டால் நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. அவர் பேர் கிருஷ்ணசாமி கிருஷ்ணசாமி. அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஒரு ஆறு ஆறே கால் அடி உயரம், நல்ல உடம்பு. அப்போவே ராயல் என்ஃபீல்டில் தான் வருவார். அவரோட புல்லட் சவுண்டு கேட்டாலே பள்ளி வளாகமே அமைதியாயிரும். மாணவர்கள் மட்டும் இல்லை, ஆசிரியர்கள் பயப்படுவாங்க அவருக்கு. சா தமிழ் சார் வந்துட்டார், நம்ம கொஞ்சம் வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒதுங்கி போவாங்க. அவ்வளவு கண்டிப்பு. அவர் சிரித்து கிளாஸில் நாங்கள் பார்த்ததே இல்லை. ஒரு பெரிய பெரம்பு எப்பவுமே இருக்கும். அவர் எப்படின்னா, கம்பராமாயணத்தோட முதல் பாடல் உங்களுக்கு தெரியுமா? உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இதை அவர் சொல்லி கொடுத்தப்போ படித்ததோட சரி, உண்மையாக இப்போ வரைக்கும் நான் கம்பராமாயணத்தில் இந்த பாடல் படிக்கலை. ஒன்பதாம் வகுப்பில் படித்தது இப்போவும் எனக்கு நினைவு இருக்குது. அதுக்கு காரணம் அவர் முதல் நாள் முதல் வகுப்பு எடுத்தது தான். வந்தார், புத்தகத்தையெல்லாம் பார்க்கல, ஒவ்வொரு வரியாக சொல்லி விளக்கம் சொன்னார். போர்டில் எழுதி போடலை, வாயில தான் சொன்னார். எழுபது பேர்னு நினைக்கிறேன் வகுப்பு முழுக்க எழுபது பேர் அதை கேட்டுக்கிட்டு இருந்தோம். படிச்சு சொல்லி முடிச்சுட்டு ரெண்டாவது முறை அதை அழகாக விளக்கம் சொன்னார். அது அதை எப்படி அந்த பாடல் என்ன உவமை நயமெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, எவ்வளோ அழகான அந்த பாடல் அப்படின்ட்டு கம்பன் ஏன் வந்துட்டு கவி சக்கரவர்த்தின்னு கொண்டாடுறான்னா ஒரு அரை மணி நேரம் சொல்லிட்டு அடுத்த கால் மணி நேரம் இப்போ நான் சொல்லி கொடுத்த பாடலை சொல்லுங்கன்னு கேட்டார். புத்தகமெல்லாம் பார்க்கக்கூடாது, சொல்லணும். கிளாஸ் எடுத்து முடிச்சாச்சுன்னு சொல்லணும். ஏன்னா அப்படி மனசில் நின்றும் பாருங்க. இப்போது கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த பாடல் மனசில் நிற்கிது. அதுக்கப்புறம் அதை நான் உண்மையில வ படிக்கக்கூட இல்லை, அதை அந்த பாடல் மனசில் நிற்கிது. அப்படி அவர் வகுப்படுத்தது தான் காரணமானா இல்லை, காலாண்டு தேர்வில் அந்த அந்த கவிதையை படிச்சுட்டு அவ்வளோ பெரிய உருவம், எல்லா பேப்பரும் கொடுத்து எல்லாரோட தமிழ் பேப்பரும் கொடுத்துட்டாங்க. கடைசியாக இருக்கிறவனுக்கு நிச்சயமாக தர்ம அடி விழுகும். எப்போவுமே அப்படி தான். யார் ஃபெயிலோ அவங்கள தான் கடைசியாக வச்சுட்டு நீ எல்லாம் எதுக்கு வந்தான்ட்டு அடிப்பார். என் பேப்பர் கடைசியாக கொடுக்குறாரு வகுப்பில், பூபாலகிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறார். எந்திரிச்சேன், தம்பி கவிதை எழுதியிருக்கான், எல்லாரும் கட்டுரை எழுதியிருக்கீங்க, தம்பி கவிதை எழுதியிருக்கான், அந்த கவிதை ரொம்ப நல்லா இருக்கு, இந்த வயசுல இவன் இப்படி எழுதுவான்னு நினைக்கலன்ட்டு அந்த கவிதை எல்லாரும் முன்னாலேயும் வாசிச்சாரு.
அதோட நிக்கல, அவர் ஹெச்எம் கிட்ட கூப்பிட்டு போயிட்டு நீயே இந்த கவிதையை வாசிச்சு காட்டு ஐயா கிட்டான்ட்டு ஹெச்எம் அவர் முகமது சக்காரியான் அவர் ஒரு ஆசிரியர். அப்போ தான் அவரை ஹெச்எம் போய் சந்திக்கிறேன். அவர் முன்னால் வாசிக்க சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் ப்ரேயரில் நீ இந்த கவிதையை வாசிக்கணும் அப்படின்ட்டு எழுநூறு மாணவர்கள் இருக்காங்க, அவங்க முன்னால் மேடையில் ஏற்றி அந்த கவிதையை வாசிக்க சொன்னார். எனக்கு அதெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இதை வேற யாராவது ஆசிரியர் பண்ணியிருந்தா கூட இவ்வளவு தாக்கம் இருக்குமான்னு தெரியல. அது வரைக்கும் ஒரு கண்டிப்பான ஆசிரியராக ஒரு இறுக்கமான முகத்தோட பாசனர் ஒரு குழந்தை மாதிரி கையை பிடிச்சி பிடிச்சி கிளாஸுக்கு கூப்பிட்டு போறாரு. இந்த கிளாஸில் நீ வாசி, ஹெச்எம் முன்னால் வாசி, மேடையில் வாசி அப்படின்ட்டு ஒரு மாதம் கழிச்சு டிஓ வர்றாரு. அவர்கிட்ட சார் ஒரு பையன் ஒரு கவிதை எழுதியிருந்தான் பேப்பரில் அப்படின்ட்டு என்ன கூப்பிட்டு அவர் முன்னால் வாசிக்க சொல்கிறார். அவரு பாராட்டிட்டு போனார். அப்போ யோசிச்சு பாருங்க, அவ்வளவு கண்டிப்பான ஒரு ஆசிரியர் நம்மக்கிட்ட ஒரு சின்ன திறமை இருக்குன்னு ஒருவேளை அன்றைக்கு அவர் வாழ்த்தலைன்னா அதுக்கப்புறம் பள்ளி முழுக்க நான் ஒரு கதாநாயகன் மாதிரி பார்க்க பார்த்தேன். என்ன எனக்கு பற்றி ஒரு கவிதை எழுதி கொடு, எனக்கு ஒரு கவிதை எழுதி கொடு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மாணவனாக மாறிட்டேன். அது வந்துட்டு கவிதையின் மேலே எனக்கு இருந்த சின்ன ஆர்வத்தை ஒரு தீப்பந்தம் போல ஒரு ரொம்ப கொளுத்தி விட்டது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறது, கவிதை எழுதுறது ரொம்ப ஆர்வமாயிட்டேன். அப்போது இந்த ரெண்டு ஆசிரியர்கள் தான் எனக்கு நினைவில் இருக்காங்க. பாடம் நடத்துறது மட்டுமே ஒரு ஆசிரியரோட தொழில் அல்ல. நம்ம கவிதையை பற்றி தான் பேச வந்தோம். ஆசிரியர்களை பற்றி சோலை மாயவன் பேசினதையும் இன்னும் கொஞ்சம் பொறுப்பு அதிகமாயிருச்சு. ஏன்னா நீங்களாம் நாளைக்கு ஆசிரியர்கள். எந்த ஆசிரியர்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம மனதில் நிறைந்து இருக்கிறாங்க அப்படின்னா வெறுமனே பாடத்தை வந்து நடத்திட்டு போன ஆசிரியர்கள் அல்ல, நமக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு வழியில் வழிகாட்டியா திசை காட்டியா இருந்த ஆசிரியர்கள். உங்களை நம்பி நம்ம எங்கள் குழந்தைகளை ஒரு முழு நாள் பெற்றோர்களிடம் இருப்பதை விட அதிகமான நேரம் ஆசிரியர்களிடம் குழந்தைகளை விடுறாங்க. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய சமூக பொறுப்பு. அதை உணர்ந்த ஆசிரியர்களாக நம்ம இருக்கணும் இல்லையா? அந்த அந்த வேண்டுதல் தான் உங்ககிட்ட. நீங்கள் நாளைக்கு ஆசிரியர் ஆயிட்டீங்கன்னா தினமும் சோலை மாயவன் சார் சொன்ன மாதிரி எதையாவது ஒன்று கற்றுக்கொள்கிற ஆசிரியர்களாக இருங்க. எல்லாரையும் போல இல்லாமல் வித்தியாசமாக ஏதாவது ஒன்று கற்றுட்டு போய் வித்தியாசமாக மாணவர்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணி அவர்களுடைய அறிவை அவர்களுடைய வாழ்க்கையை இன்னும் திசை மாற்றுபவர்களாக இருங்க அப்படிங்கிறது உங்ககிட்ட ஒரு கோரிக்கை. இப்போ நம்ம முன்னால் கவிஞர் சுடர்விழி அவர்கள் பேச அழைக்கிறேன். அவங்க வாசிப்பை பற்றி புத்தகத்தை பற்றி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். இரவெனும் பெருங்கவிதை அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்துட்டு விஜய் தொலைக்காட்சியோட தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அது பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு முறை கலந்துக்கிட்டாங்க. இந்த ஆண்டு தான் நான் முழுசாக கவனிக்க முடிஞ்சுது அவங்கள. அவங்க கிட்டத்தட்ட ஆறு ஏழு சுற்று அவங்க மகளை பற்றி பேசினது, விவசாயத்தை பற்றி பேசினது. இப்போ போய் யூடியூப்ல அடிச்சு பாருங்க. இவங்களோட உயர் பெயர் வந்துட்டு பௌசியா பானு. பௌசியா பானுங்கிற பேரில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு அடிச்சு பாருங்க, அதில் அவங்க பேசுனது வரும். இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் அதை ஷேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. விவசாயத்தை பற்றி பேசுனதையும் மகளை பற்றி பேசுனதும் நிறைய பேர் ஷேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. சீதையை பற்றியும் பேசியிருக்காங்க. அதெல்லாம் பேசிட்டு இவங்களா தான் அதுலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. பேசின எல்லா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சுற்று பேசினாங்க. அதில் மூன்று சுற்று பரிசு வாங்குறவங்களா இருந்தாங்க. அவ்வளோ பேச்சாளர் இவங்க வெளியில் வந்துட்டாங்க. அப் நிறைய மேடைகளில் பேசுகிறவங்க இன்றைக்கு உங்களுக்காக பேச வந்திருக்காங்க. அவர்களுக்கு வழிவிட்டு நான் அமர்கிறேன்.
காலையில் இரண்டு அமர்வுகளாக கவிதைகளை பற்றி பேசிட்டு இப்போ மூன்றாவது அமர்வுலையும் கவிதைகளுக்கு திரும்ப வந்திருக்கோம். இந்த அமர்வுலையும் ஒரு கவிதையோடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். போகன் சங்கர் அவர்களுடைய கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சமீபத்தில் முகநூலில் ஒரு கவிதை எழுதியிருந்தார். அதை வாசிச்சுட்டு இந்த அமர்வுக்குள்ளே போகலாம். நான் பெரும்பாலும் ஒரு கவிதை எழுதுவதை தவிர்ப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்கிறேன். ஆனால் கவிஞர்களின் நெற்றியில் ஒரு அழிக்க முடியாத டாட்டூ உள்ளது. ஒரு குடிகாரன் எவ்வளவு முயன்றாலும் குட்டைக்குள் விழுவதை தவிர்க்க முடியாதது போல ஒரு கவிஞன் கவிதைக்குள் விழுந்து விடுகிறான். நேற்று சாலையில் பேருந்துக்கு காத்திருந்த ஒருவன் தலைமேல் மரத்திலிருந்து உதிர்ந்து ஒரு பூ விழுவதை பார்த்தேன். அவன் அது என்ன விதமான ஆசீர்வாதம் என்று பார்க்காமலே தட்டிவிட்டான். அவ்வாறு ஒரு பெண் செய்யும் வாய்ப்பு குறைவு, ஒரு குழந்தை செய்யும் வாய்ப்பு மிக குறைவு. ஒரு கவிஞனால் அவ்வாறு செய்யவே முடியாது. ஒரு கவிஞன் யார் அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு இதை விட அழகாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட முடியாது. ஒரு ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிற பேருந்துக்கு காத்துட்டு நின்றுட்டு இருக்கிற ஒருத்தர் மேலே ஒரு பூ விழுகுது. அதை அது என்ன மாதிரியான ஆசீர்வாதம்னு தெரியாமலே ஒருத்தன் தட்டி விட்டுறான். அப்படி ஒரு பெண்ணால் செய்யவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தையால் சுத்தமாக முடியாது, ஒரு கவிஞனால் அப்படி ஒருபோதும் இருக்க முடியாது அப்படிங்கிறார். அப்போது ஒரு ரசனை, ஒரு பெண்ணிடம் இருக்கும் ரசனை அதை விடவும் அதிகமாக குழந்தையிடம் இருக்கிறது. ஒரு குழந்தை தன்னுடைய கண்களால் எல்லாத்தையும் வியந்து வியந்து பார்க்குது. சும்மா சின்னதாக ஒரு பூ, சின்னதாக ஒரு நீர்வீழ்ச்சி, சின்னதாக இருக்கிற ஒரு குப்பையை கூட எடுத்துகிட்டு வந்து இது அழகாக இருக்குல்ல அப்படின்னு ரசித்து பார்க்கும் குழந்தை. அது குழந்தையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே புதுசு தான். இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாமே வண்ணம் மிகுந்தது தான், புதுமையானது தான், புதியது தான். அப்படி பெண்ணை விடவும் யார் ரசிக்கக்கூடும், குழந்தையை விடவும் யார் இந்த உலகத்தை ரசிக்கக்கூடும் அப்படின்னா ஒரு கவிஞனால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கவிதை பேசுது. இந்த கவிதையோட இந்த அமர்வுக்குள்ளே போவோம். ஏன்னா ஒரு கவிஞன் அவ்வளவு ரசனை மிகுந்தவனாக இருக்கிறான், இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே காலையில் சொன்ன மாதிரி எல்லாற்றையும் எல்லாவற்றையுமே வந்துட்டு ஒரு ரசனை மிகுந்த ஒரு கண்களால் அல்லது எல்லாரும் பார்க்கும் கோணத்தில் இல்லாமல் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கோண கோணத்தில் பார்க்கணும் அப்படின்னு பேசணும். உங்கள் கவிதைகளெல்லாம் அவங்க வாசிச்சுட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே வேறு சில ரெண்டு கவிதைகளை நம்ம பார்க்கலாம். இப்போது நவீன கவிதையை பொறுத்த வரைக்கும் நேரடியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும் தான் அப்படின்னாலும் சில கவிதைகளுக்கு நமக்கு கொஞ்சம் அதற்கு முன்னாலே ஒரு வாசிப்பு அனுபவம் இருந்திருக்கணும், கொஞ்சம் அறிவு இருந்திருக்கணும், கொஞ்சம் புரிதல் இருந்திருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அதெல்லாம் துணை வாசிப்பை கோரும் கவிதைகள் அப்படிங்கிற தலைப்பில் நான் அதை எழுதியிருந்தேன். அந்த கவிதை தெரிஞ்சிருக்கணும்னா வேறு சில கதைகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அந்த கவிதை தெரிஞ்சிருக்கணும்னா வேறு சில கவிதைகளாவது தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு.
ஒரு கவிதையை நம்ம புரியறதுக்கு அதுக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு கதை நமக்கு முன்னால் வாசிச்சிருக்கணும், அல்லது இந்த கவிதையை புரியணும்னா அதை தேடி நம்ம வாசிக்கணும். இப்போ ஒரு கவிதையை வாசிக்கிறேன். கவிஞர் இளங்கோ கிருஷ்ணன் அவர்களுடைய ஒரு கவிதை. இது ரொம்ப பிடித்த கவிதை எனக்கு. பசியின் கதை தலைப்பு. முன்பே சொன்னது போல பசியின் கதை ஒரு கதை அல்ல. ஒரு நெருப்பு துண்டு, ஒரு மலை உச்சி, கைகள் பிணைக்கப்பட்ட ஒரு மனிதன், ஒரு கழுகு என்றொரு கதை. ஓர் இளம் பிச்சி, ஓர் அரசகுமாரன், ஓர் அட்சய பாத்திரம் என்றொரு கதை. ஒரு நூலகம், ஒரு தாடிக்காரன், சில புரட்சிகள், பல்லாயிரம் படுகொலைகள் என்றொரு கதை. ஓர் அன்னசாலை, ஓர் அணையா நெருப்பு, ஒரு முக்காடிட்ட துறவி, ஒரு ஜோதியில் ஐக்கியமான கதை. முன்பே சொன்னது போல பசியின் கதை ஒரு கதை அல்ல. முன்பே சொன்னது போல அது ஒன்றுக்கு மேலும் அல்ல. இவ்வளோதான் கதை. இதை இவ்வளோதான் கவிதை. இந்த கவிதை நமக்கு சரியாக தெளிவாக புரியணும் அப்படின்னா இதில் இருக்கிற அந்த நாலு கதைகள் தெரியணும். அந்த நாலு கதை மாந்தர்களை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ஏதாவது உங்க உங்களால் புரிஞ்சுக்க முடிஞ்சுதா? முதல் பத்தியை வாசிக்கிறேன். ஒரு நெருப்பு துண்டு, ஒரு மலை உச்சி, கைகள் பிணைக்கப்பட்ட ஒரு மனிதன், ஒரு கழுகு என்றொரு கதை. அடுத்த பத்தி, ஓர் இளம் பிச்சி, ஓர் அரசகுமாரன், ஓர் அட்சய பாத்திரம் என்றொரு கதை. ம்?
மணிமேகலை கதை. மணிமேகலை.
மணிமேகலை. ஒரு நூலகம், ஒரு தாடிக்காரன், சில புரட்சிகள், பல்லாயிரம் படுகொலைகள் என்றொரு கதை.
இல்லை இல்லை.
நூலகம், தாடிக்காரன், புரட்சிகள்,
கார்ல் மார்க்ஸ், லெனின், கார்ல் போன்ற
லெனின், காரல் மார்க்ஸ். ஓர் அன்னசாலை, ஓர் அணையா நெருப்பு, ஒரு முக்காடிட்ட துறவி, ஒரு ஜோதியில் ஐக்கியமான கதை.
அருட்பெருஞ்சோதியார், அருட்பெருஞ்சோதி வள்ளலார்.
ராமலிங்க சுவாமிகள்.
வள்ளலார் பற்றின கதை.